பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்ம இருந்திருப்பவர் பி குருஸ் நிறுவன நிறுவனரும் புவிசார் அரசியல் விமர்சகரான திரு SREEIYER அவர்கள். வணக்கம்.
வணக்கம், நமஸ்காரம். எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். சொல்லுங்க.
என்ன நடக்குது அமெரிக்கால? பற்றி எரியுது, அதுவும் லாஸ் ஏஞ்சல்ஸ் வந்து பற்றி எரியுதா நம்ம செய்திகள் பார்க்கிறோம்.
இது பாருங்க, எங்க ஊர்ல இல்லீகல்ஸ், நம்ம ஊர்ல எப்படி பங்களாதேஷ்காரங்க ரோஹிங்கியாக்காரங்க வராங்களோ அதே மாதிரி எங்க ஊர்ல இல்லீகல்ஸ் நாலு வருஷத்துல சகட்டு மேனிக்கு வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட பதினோரு மில்லியன், அதாவது ஒன்று புள்ளி ஒரு கோடி, சில பேர் சொல்றாங்க ரெண்டு கோடி வந்திருக்காங்கன்னு. எங்க மொத்த ஜனத்தொகையே முப்பத்தி மூணு கோடி தான். அமெரிக்காவின் ஜனத்தொகையே முப்பத்தி மூணு கோடி தான். இத்தனை பேர் உள்ள வந்திருக்காங்க. இத்தனை பேரும் வந்து எங்க இருக்காங்க உள்ளன்னு பாத்தீங்கன்னா, லாஸ் ஏஞ்சல்ஸ்ல ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து நிறைய பேர் இருக்காங்க. அங்க போய் இமிகிரேஷன் அண்ட் கஸ்டம்ஸ் என்ஃபோர்ஸ்மெண்ட், ஐசிஇன்னு சொல்லுவாங்க, இவங்க அங்க போய் அடிதடி ரெய்ட்ஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அந்த ரெய்ட்ஸை எதிர்த்து போராட்டங்கள் நடக்குது. அதாவது இருக்கு அங்க வந்திருக்கிற இல்லீகல்ஸை நீங்க அப்புறப்படுத்த கூடாது. எப்படி இருக்கு பாருங்க.
இந்த சாங்சுரி சிட்டின்னு ஒண்ணு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி சிட்டியா அந்த கலிபோர்னியா?
சோ அது அந்த சாங்சுவரி சிட்டி எல்லாம் நிறுத்திட்டாருங்க.
அதெல்லாம்
சாங்சுவரி சிட்டிக்காக வேண்டிய ஃபண்டிங் எல்லாம் நிறுத்திட்டாரு இப்போ ட்ரம்ப். ஸோ அதனால இந்த லாஸ் ஏஞ்சல்ஸாக இருக்கட்டும், சான் பிரான்சிஸ்கோவா இருக்கட்டும், எல்லாருக்குமே வந்து பணத்தட்டுப்பாடு பயங்கர அதிகமா இருக்கு. அதனால இத்தனை பேருக்கும் இப்போ வந்து பணம் நின்னாச்சு. அதாவது இல்லீகலா வந்திருக்காங்கல்ல, அவங்களால வேலை பண்ண முடியாது, அவங்களுக்கு வேலை பண்றதுக்கு தகுதி கிடையாது. பின்ன போடுறதுக்கு உடை, உடுக்கிறதுக்கு உடை, உணவு, இருக்கிற இடம் யார் கொடுக்குறாங்க எல்லாத்தையும்? இதுதான் பெரிய கேள்வியா இருக்கு எல்லார்கிட்டையும். யார் தான் உங்களுக்கு காசு கொடுக்குறாங்க? உங்ககிட்ட தான் காசு இல்லையே, நீங்க திரும்பி போக வேண்டியது தானே, ஏன் போக மாட்டேங்கிறீங்க? ஏன்னா எல்லையில இருந்து பார்டர் ரொம்ப தூரம் இல்லை, மெக்சிகோ பார்டர் பெரிய தூரம் இல்லை. வேகமா நடந்து போனீங்கன்னா ஒரு நாள போயிடலாம்.
இவங்க இந்த நீங்க சொல்ற இந்த இல்லீகல் மைக்ரன்ஸ்லாம் குறிப்பா எந்த நாட்டுல இருந்து வராங்கன்னு ஏதாவது ஐடியா இருக்கா?
நூத்தி இருபது மைலுங்க, நூத்தி இருபது. விழுப்புரம் தூரங்க, சென்னையில இருந்து விழுப்புரம் தூரங்க. சோ
இல்ல, இந்த இல்லீகல் மைக்ரன்ஸ்லாம் எந்த நாட்டுல இருந்து வராங்க?
புரியும்,
அதிகமா எந்த நாட்டுல இருந்து வராங்க?
வெனிசுவேலா எல்லாமே கீழே தான் வராங்க, சவுத் அமெரிக்கால இருந்து தான் வராங்க. அவங்க வந்து இவங்களை காசு வச்சு வண்டி வச்சு சாப்பாடு கொடுத்து கொண்டு வந்திருக்காங்க. அந்த கொண்டு வந்தவங்க தான் வந்து இப்போ வந்து சாப்பாடு போட்டுட்டு இருக்காங்க, உடை கொடுத்துட்டு இருக்காங்க, இறக்கிறதுக்கு இடம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதை அந்த இதை உடைக்கிறதுக்காக தான் அந்த சோரோஸ் தெரியும் இல்லைங்களா, அந்த சோரோஸ் கும்பல் தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கு. இவங்களுடைய பெரிய தலை அப்படின்னா ஒபாமான்னு சொல்றாங்க. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது. அந்த அந்த தலை கொஞ்சம் சரி பண்ணா எல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு இதுவாகும். ஒபாமா, சோரோஸ், இது மாதிரி நாலஞ்சு பெருந்தலைகள் இருக்கு. இவங்க தான் குதி குதின்னு குச்சிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம திமுக எம்பி எல்லாம் எப்ப சில சமயம் வந்து தப்பா பாய்வாங்களோ அதே மாதிரி இங்க டெமோக்ராட்ஸ் கூட இவங்களெல்லாம் நீங்க வெளில எடுத்தக்கூடாது அப்படின்னு இவங்களே போராட்டம் பண்றாங்க. அதாவது தங்களுடைய நாட்டுக்கு எதிராகவே இவங்களே வந்து மறியல் பண்றாங்க. இது மாதிரிலாம் நடக்கிறது. கலிபோர்னியாவுடைய கவர்னர் வந்து ஒரு டெமோக்ராட். அவர் வந்து ட்ரம்ப்புக்கு நேஷனல் கார்டை அனுப்பு, நேஷனல் கார்டுங்கிறது வந்து போலீஸ் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், அதை நீங்கள் அனுப்புவதற்கு உங்களுக்கு அரசியல் சட்டத்துல இடம் இல்லை அப்படின்னு ஒரு சூப் பண்ணிருக்காரு. ஆனா நான் போய் பார்த்தேங்க, சட்டத்துல சட்டத்துல இடம் இருக்கு. இவர் சும்மா வந்து இதுல அரசியல் பண்ண பாக்குறாரு. ஏன்னா இவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல டெமோக்ராட் பிரசிடென்ட் ஆகிறதுக்கு இந்த கலிபோர்னியா கவர்னர், ஒரு பேர் கேவின் நியூசம், இவர் வந்து நிக்கிறதுக்கு பாக்குறாரு. ஏன்னா இவருடைய ஒரு மாமி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இந்த நான்சி பெலோசின்னு அவங்க ஒரு ரொம்ப நாளைக்கு பிரசிடென்டா இருந்தாங்க, பார்ட்டி பிரசிடென்டா இருந்தாங்க. பார்ட்டி பிரசிடென்ட்னா இதுல காங்கிரஸ்ல அவங்க தான் சீஃபா இருந்தாங்க, நான்சி பெலோசி. ஸோ அந்த அம்மா கட்டாட்சம்னு வச்சுக்கோங்களேன் இவருக்கு, அவங்க எப்பவுமே அவங்களுடைய ஆதரவு உண்டு. ஸோ அதை வச்சு இப்ப இதை வச்சு அரசியல் பண்ணலாமான்னு முதல்ல என்ன சொன்னாரு, போலீஸ் எல்லாம் போய் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு பண்ணிருக்காரு. ரெண்டாவது, லாஸ் ஏஞ்சல்ஸ்னுடைய மேயரை வந்து நீங்க ஹெல்ப் பண்ணாதீங்கன்னு சொல்லிருக்காரு. அவங்க ஒரு தத்தி, அவங்க பாட்டுக்கு ஒண்ணும் வேலை பண்றது. ஸோ இது மாதிரி எல்லா இடத்துலயும் எங்கெங்கெல்லாம் முடுக்கு போட முடியுமோ அங்கெல்லாம் முடுக்கு போட்டுட்டு இருக்காங்க. இப்போ நேஷனல்
இல்ல, இதனால அவங்களுக்கு என்ன லாபம்? நீங்க சொல்ற மாதிரி சொந்த நாட்டை எதிர்த்தே வந்து டெமோக்ராட் வந்து இப்ப போராட்டம் பண்றாங்கன்னா இந்த இல்லீகல் மைக்ரண்ட் வச்சு அவங்க என்ன அரசியல் பண்றாங்க, அவங்களுக்கு இதுல என்ன லாபம்?
ரொம்ப ஈஸி ஆன்சருங்க. எதுக்காக மமதா வந்து கோடி கோடியா குள்ள கொண்டு வராங்க பங்களாதேஷிக்காரங்களை? ஓட்டு, வேற ஒண்ணும் இல்ல. இதே கதை தான் நம்ம ஊர்ல.
இல்ல டெமோகிராபிக் டெமோகிராபிக் சேஞ்ச் அவங்க உணரலையா?
நம்ம ஊர்ல வந்து கத்துட்டு இருக்காங்க எல்லாத்தையும். நம்ம ஊர்ல வந்து கத்துட்டு போயிருக்காங்க எல்லாத்தையும். <laughs>
இல்ல, இது எவ்வளவு பெரிய தலைவலியா இருக்கு இப்ப இருக்கிற. ஏன்னா இவர் வந்து இந்த இல்லீகல் மைக்ரன்ஸை நான் விட மாட்டேன்னு சொல்லி தான் முக்கியமான வாக்குறுதிகள் கொடுத்துதான் வந்து ட்ரம்ப் அவர்கள் ஜெயிச்சிருக்காரு. அப்படிங்கிறப்ப அவரோட அடுத்த கட்ட நடவடிக்கை இந்த விஷயத்துல எப்படி இருக்கும்? இது ஏன்னா என்ன இங்க பேசப்படுதுன்னா டெல்லி ஷாஹீன் பாக் மாதிரி இப்ப அங்க லாஸ் ஏஞ்சல்ஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி இங்க பேசும்பொருளா அமைஞ்சிருக்கு.
இந்த கேள்வி அவர்கிட்ட கேட்டாங்க. அவர் என்ன சொன்னார்னா, இந்த கலிபோர்னியா கவர்னர் செய்வது சட்டத்துக்கு புறம்பானது. இந்த ஐஸ்னுடைய கமிஷனர் இருக்காரு, ஃபுல் இந்தியா ஃபுல் அமெரிக்காக்கு, அவர் பேர் டாம் ஹோமன். நான் டான் ஹோம் டாம் ஹோமனில் இடத்தில் இருந்தால் நான் கலிபோர்னியா கவர்னரை கைது செய்வேன் அப்படின்னு இருக்காரு. நம்ம ஆமா ஆமா, அந்த அந்த கிழக்கு சீமையில ஒரு டயலாக் வரும் இல்ல, அப்படி போடு அறிவாளன்னு, அப்படிதான் எல்லாரும் இங்க கோஷம் போட்டுட்டு இருக்காங்க.
ட்ரம்ப் சொல்லியிருக்காரு, நான் கவர்னரை கைது செய்வேன்னு. ஓகே, இது ஆனா தொடர்ந்து இப்ப மூணு நாளா இந்த போராட்டம் போயிட்டே இருக்கு. அடுத்த கட்ட நகர்வு போராட்டக்காரர்கள்ல இருந்து அதை குறிப்பா நீங்க சொல்ற மாதிரி மெக்சிகோ கவர்னர் வந்து அவர் என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்க போறாரு?
ஆமா,
ஏன்னா ட்ரம்ப் மேலேயே வந்து நீதிமன்றத்துல வந்து வழக்கு தொடுத்திருக்காரு.
அது என்னுடைய அபிப்பிராயத்துல அந்த வழக்கு வந்து செல்லாது, அதை வந்து டிஸ்மிஸ் பண்ணுவாங்க. இந்தியா மாதிரி நிறைய நாள் எடுத்துக்க மாட்டாங்க, உடனுக்குடனே பண்ணுவாங்க. ஸோ நான் என்ன எதிர்பார்க்கிறேன்னா அதை வந்து டிஸ்மிஸ் பண்ணிட்டு ஆஹ் இது அவர் பண்றது சரியே அப்படின்னு நடவடிக்கை இருக்கும். இல்ல பாருங்க, கிட்டத்தட்ட ரெண்டு கோடி இருக்காங்க மொத்தம் சொன்ன ரெண்டு கோடி சொன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் மேல, பத்து லட்சத்துக்கிட்ட இருப்பாங்க. பத்து லட்சத்துல இருந்து இருபது லட்சம் இருக்காங்க எல்ஏல. ஒரு மாபெரும் நகரங்க எல்ஏங்கிறது, மாபெரும் நகரம்.
ஏன் சூஸ் பண்றாங்க முக்கியமா நீங்க சொல்ற மாதிரி?
ஆஹ்
இல்ல ஏன் எல்லையை சூஸ் பண்றாங்க அவங்க?
ஏன்னா இங்கதான் பெரிய கொத்தா இருக்காங்க இல்லீகல்ஸ் எல்லா இடத்துலயுமே தவிர இங்கதான் அதிகமா இருக்காங்க.
இல்ல வேலை வாய்ப்பு அதிகமா இருக்குமா எல்லையில ஏதாவது வேலை வாய்ப்புகள் அதிகமா இருக்குமா? அதனாலதான் இல்லீகல் மைக்ரன்ஸ் இங்க வராங்களா?
உங்களுக்கு வந்து இல்லைங்க, இவங்களுக்கு வந்து மொழி தெரியாது, கலை தொழிலினுடைய இது ஒண்ணும் தெரியாது, என்னமோ ஒரு வீராப்புல பண்ருக்காங்க. டீப் ஸ்டேட்னுடைய இது நிறைய இருக்கு, இதுல இன்ஃபுளுன்ஸ் நிறைய இருக்கு, அதனாலதான் வந்திருக்காங்க இது மாதிரி. இது ஒரு பெரிய ப்ராப்ளம்ங்க. எங்க ஊரு ரொம்ப சீக்கிரமா கெட்டு போயிட்டு இருக்கு. அந்த பாட்டு இருக்கேன், அண்ணே அண்ணே சிப்பாய் அண்ணே, நம்ம ஊரு நல்ல ஊரு, இப்ப ரொம்ப கெட்டு போச்சு, சொன்னா வைக்க கேடு, சொல்லாட்டி மாறக்கேடு, அதான் நடந்துட்டு இருக்கு இப்போ.
இல்ல இப்ப நம்ம யூரோப்ல பாத்திருப்போம், இதே இல்லீகல் மைக்ரன்ஸ்னால அங்க டெமோகிராபிக் சேஞ்ச் வந்துகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இப்ப அங்க ஒரு பேசும் பொருள் ஆயிருக்கு. அதே மாதிரி இப்ப அமெரிக்காலும் ஆகும் முறை.
இங்கேயே ஆரம்பிச்சுடுது, இங்கேயே ஆரம்பிச்சுடுது.
இத வந்து எப்படி வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் வந்து கையால போகுது?
சி ட்ரம்ப் வந்து அவர் ரொம்ப தெளிவா இருக்காரு. பன்னிரெண்டு நாடுகள்ல இருந்து விசாவே கிடைக்காது இப்போ. அதுல பாகிஸ்தானும் ஒன்று. பாகிஸ்தானுடைய நாட்டினர் வந்து இனிமே விசா எடுத்துட்டு யூஎஸ்க்கு போக முடியாது. மியன்மாரும் ஒரு நாடு, அவங்களுக்கும் கிடையாது விசா. பன்னெண்டு நாடுகள் போட்டிருக்காரு. யெமன், லிபியா, ஈரான் இதுங்கெல்லாமுக்கும் கிடையாது. ஸோ ரொம்ப தெளிவா இருக்காரு, இஸ்லாமியர்கள் வரணும்னா நீங்க வந்து எங்க சட்டத்துக்கு உட்பட்டு தான் பண்ணணும் அப்படின்னு. ஸோ நிறைய நடக்கிறது, இன்னும் நடக்க வேண்டியது நிறைய இருக்கு.
இவங்கனால குறிப்பிட்ட இந்த ட்ரம்ப் அவர்கள் ஒரு வார்த்தை சொல்றாரு, இல்லீகல் மைக்ரன்ஸ் சொல்லாம மைக்ரன்ஸ் இன்வேஷன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அவரு உபயோகிக்கிறாரு. இதனால எவ்வளவு பெரிய பாதிப்பு அமெரிக்காவுக்கு ஏற்படுது?
நிறைய ஏற்படுறதுங்க. இவங்களுக்கு வந்து இவங்களுக்கு வேலை கிடையாது, பணம் கிடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணுவாங்க? திருட்டுல திருட்டு தொழில போறாங்க, கொலை பண்றாங்க, வீட்டுல எல்லாம் போய் பூந்தடிச்சு கொள்ளை அடிக்கிறாங்க. ஸோ இது மாதிரி ஒரு யோசிக்காம இது மாதிரி ஒரு முட்டாள்தனமான ஒரு முடிவை எடுத்து பண்ணிருக்காங்க டெமோக்ராட்ஸ். அதுல வெக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மக்கள் திருப்பி திருப்பி டெமோக்ராட்ஸுக்கு ஓட்டு போட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. என்ன இது வந்து படிச்ச நாடுன்னு பேரு, இவங்கெல்லாம் எங்க போறது, மூளை எங்க போறது, ஓட்டு போடுறச்சான்னு புரியல எனக்கு.
ஓ, மக்கள் வந்து ஆனா இல்லீகல் மைக்ரன்ஸ் சப்போர்ட்டா தான் இருக்காங்களா அங்க இருக்கிற மக்கள் எல்லாமே?
ஆமா ஆமா ஆமா. கலிபோர்னியால மிகப்பெரிய மாநிலம் அதுதான், உத்தரப்பிரதேஷ் மாதிரி வச்சுக்கோங்களேன். இங்கேருந்தான் நிறைய சீட்டு போறது. இதுல வந்து பத்துல ஏழு டெமோக்ராட் போட்டிருக்காங்க.
இப்ப நீங்க சொன்னீங்கல்ல சோரோஸ் ஒபாமா அவர்களோட தலை தலையீடு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க.
ரொம்ப வேலை பண்ண வேண்டியிருக்கு.
அதை நோக்கி ட்ரம்ப் அவர்கள் ஏதாவது ஒரு எச்சரிக்கையை விட்டுருக்காரா சோரோஸ்கோ இல்ல ஒபாமா அவர்களுக்கோ?
இல்லைங்க, இது என்னன்னா நூறு இடத்துல வீட்டுல நூறு இடத்துல கொளுத்தி வச்சுட்டு போயிருக்காங்க. சோ இந்த பத்தி எரியுது நாடுன்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி எங்கெங்கெல்லாம் நாடு எழுதோ அதெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு. பெரிய எங்க பெரிய பெரிய பத் பெரிய இடத்துல ஃபயர் நடக்கிறதோ அங்க போய் முதல்ல அணைக்கலாம் அப்படின்னு பண்ணிட்டு இருக்காரு. சோ நீங்க வந்து ட்ரம்ப் ஒரு கோமாளிங்கிற மாதிரிலாம் இவங்க வந்து பாக்குறீங்க நீங்க. இதுல இதெல்லாம் வந்து மீடியானுடைய போக்கரித்தனம், விஷமத்தனம். அதுதான் ஆக்சுவலி அவர்கிட்ட கிளீனா ஐடியா இருக்கு என்ன நடக்க போறது அப்படின்னு. நீங்க போக போக பாப்பீங்க, இன்னொரு ஆறு மாசத்துல இன்னமும் திடுக்கிடும் திருப்பங்கள் வரும் அரசியல்ல.
இதுல இந்த இல்லீகல் மைக்ரன்ஸ் விஷயத்துல சொல்றீங்களா?
அது நடந்துட்டு இருக்குங்க. ஒன்றரை லட்சம் பேரை திருப்பி கொடுத்துட்டாங்க. ரெண்டு கோடி அனுப்பணும், ஒன்றரை லட்சம் பேர் அனுப்பிச்சிருக்காங்க. இப்ப வரலும் ஒன்றரை லட்சம் பேர் அனுப்பிச்சிருக்காங்க. இந்தியால பத்து அஞ்சு அனுப்பத்துக்கு ஹா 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 ஹான்னு மூச்சு வாட்டுன்னு உட்காந்துருக்காங்க. எடுத்து போடுங்க, தினம் ட்ரெயின் ஓடணுங்க. டெல்லியில இருந்து பா பங்களாதேஷுக்கு ட்ரெயின் அனுப்பணும், பெங்களூர்ல இருந்து பங்களாதேஷுக்கு ட்ரெயின் அனுப்பணும். இந்த ட்ரெயின் முழுக்க மூடி இருக்கும். உள்ள ஏத்தி விட்டு சீட் போட்டீங்கன்னா அதுக்கப்புறம் சாப்பாடுலாம் உள்ளே புட்டு வச்சுட்டு அவங்க வெளியே வண்டி நிக்க கூடாது எங்கேயும், அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கணும். நிறுத்தணும்னா கூட எங்கேயாவது நடு ஸ்டேஷன் நடுக்காடுல வச்சுட்டு அதுக்கப்புறம் சிக்னல் கொடுத்தப்புறம் போயிட்டே இருக்கணும். இது மாதிரி பண்ணிருக்கணும். இதெல்லாம் பண்ணாம என்ன பண்றாங்க மோடி அரசாங்கம் தெரியல.
இல்ல நம்மள்ட்ட தான் என்ஆர்சி கொண்டு வந்திருக்காங்களே இப்ப சிஏஏ என்ஆர்சினால இப்ப நம்ம அசாம் வந்து கிளியர் ஆயிடுச்சு, நார்த் ஈஸ்ட்.
எக்கு தப்பா இருக்காங்க. இல்லைங்க, இப்ப பிரச்சனை சி சாரி உங்களுக்கு கட் பண்றதுக்கு சொல்றேன். பிரச்சனை இப்ப என்னன்னா, மீண்டும் பாகிஸ்தான் தாக்க போகிறது. அவங்களுக்கு இவ்வளவு காசை வந்து மேற்நாட்டுல வந்த உடனே இவங்களுக்கு வந்து ஒரு தெனாவட்டு மாதிரி போயிடுது. நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு இந்தியாவை தாக்கணுமோ நமக்கு அவ்வளோ அவ்வளோ காசு வரும்னு. ஜெனரலை பத்தி யோசிச்சு பாருங்க. அவன் என்ன நினைப்பான், இந்த நாற்பது பில்லியன் வருதுன்னா இருபது பில்லியன் அவன் பாக்கெட்ல போட்டுப்பான், அவன் அவனுடைய சிஷ்ய கோடிகளுக்கு. ரைட். ஸோ இப்ப என்ன நினைப்பான், இன்னொரு தடவை போய் போர் போடலாம், இன்னொரு நாற்பது கொடுப்பாங்க அப்படின்னு.
இல்ல தாங்குமா?
சரி, இதுக்கு
அவங்க இப்ப நாலு தடவை நம்மள்ட்ட வந்து சிந்து இதுக்கு வந்து கெஞ்சிருக்காங்க, லெட்டர் எழுதியிருக்காங்க. ஆஹ் மோடி அவர்களே வந்து சொல்லியிருக்காரு, இது மாதிரி அவங்க இந்த கெஞ்சினாலதான் நான் இதை விட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்னால இப்ப பேசியிருக்காங்க.
அதெல்லாம்
சோ பாகிஸ்தான் அதை யோசிப்பாங்கல்ல. இன்னொன்னு நீங்க சொல்றீங்க பின்னாடி காசு வருதுன்னு, அது எந்த நாடுகள் கொடுக்குது? அது ட்ரம்ப் மீண்டும் வந்து நம்மளுக்கு முதுகுல குத்துறது வந்து அமெரிக்காவும் சைனாவும் தானே இருக்கு.
இல்ல, இது இது வந்து வேர்ல்ட் பேங்க் ஐஎம்எஃப் கொடுக்குறாங்க. இதுல வந்து முதலீடு போட்டது வந்து பெருசா முதலீடு போட்டது மூன்று நாடுகள், ஜப்பான், யுனைடெட் ஸ்டேட்ஸ், சைனா. அவங்க என்ன முடிவு பண்றாங்களோ அதுதான் செல்றது. இந்தியாவை அடக்கிறதுல சைனாவுக்கும் சரி அமெரிக்காவுக்கும் சரி இன்ட்ரெஸ்ட் இருக்கு. இதுல மட்டும் சேர்ந்துக்கிறாங்க. சரியா? நம்ம சி நான் என்ன சொல்றேன்னா, என்ஆர்சி என்ஆர்சி எல்லாம் ஒர்க் அவுட் ஆகுதுங்க. அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ முடியாது. இந்த பசங்களுக்கு வந்து நான் சொல்ற மாதிரிதான் நடக்கணும். ராவோட ராவா ட்ரெயின்ல ஏத்தி விட்டுட்டு எல்லா டோரையும் சீல் பண்ணிட்டு சாப்பாடு கூட மட்டும்தான் இருக்கும். இந்த சாப்பாடு கூடயும் முன்னாலே ஏத்தி விட்டுடணும் ஸ்டார்டிங்லயே. அவங்க இந்த ரெண்டு நாளோ ஒரு நாளோ எட்டு நாளோ ஆறுதோ பங்களாதேஷ் பார்டர்ல போய் அந்த பக்கம் போய் கதவை திறந்து விட்டு எல்லாரையும் போட்டுட்டு அடுத்த ட்ரிப் திரும்பி வரணும். இப்படி பண்ணாதான் உங்களால வந்து குறைக்க முடியும். முக்கியமா நான் சொல்றது தமிழ்நாட்டுல, கேரளால, வெஸ்ட் பெங்கால்ல, இதுல என்னன்னா எங்கெங்கெல்லாம் வந்து போட்டி ரொம்ப க்ளோஸா இருக்கோ அங்கெல்லாம் தான் போய் துலுக்கணுங்களை வச்சுட்டு அவங்களுக்குலாம் ஓட்டர் கார்டு கொடுத்துருக்காங்க. பெரிய ப்ராப்ளம்ங்க, புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. நான் சொல்றேனே, நீங்க எல்லாம் இது அதுன்னு பண்றீங்க. பண்ண வேண்டிய வேலை சென்டர் கையில இருக்கு. பண்ண வேண்டிய ஆள் வந்து அமித்ஷா. எவ்வளவுதான் நீங்க கீழே போய் பூத்துல எல்லாம் மண்ணாடினாலும் அஞ்சரை மணிக்கு மேலால பூத பூத்தெல்லாம் மூடிட்டு அவங்க கள்ள ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க. அதை நிறுத்த முதல்ல வே வேலை பாருங்களேன். அதை பண்ணாம ஏன் பெருசா
இப்ப நக்சல் ஃப்ரீயா ஆக்கியிருக்காரு, இப்ப நக்சல் ஃப்ரீயா ஆக்கிட்டு இருக்காரு. இப்ப அடுத்தது அதை நோக்கி கூட மத்திய அரசாங்கம் போலாம்ல.
அடுத்ததெல்லாம் இருக்கக்கூடாது. சி அந்த அந்த ட்ரெயின் தனி, இந்த ட்ரெயின் தனி, அந்த பிளாட்ஃபார்ம் தனி, இந்த பிளாட்ஃபார்ம் தனி. என்னங்க எவ்வளவு பியூரோகிராட்ஸ் இருக்காங்க இந்தியால, எவ்வளவு பியூரோகிராட்ஸ் இருக்காங்க, பண்ண முடியாதா? எனக்கு புரியலங்க என்ன மாதிரி இவங்க பண்றாங்க. ஏன்னா நாடே உருப்படாம போக போறது கொஞ்ச நாள்ல, என்ன நிறுத்தலைன்னா நீங்க. எனிவே இது என்னுடைய சொந்த கருத்து.
இல்ல அப்புறம் இதே மாதிரி கரெக்ட் கரெக்ட்.
ஆஹ்
ஏன்னா நம்ம டெல்லி ஷைன் பார்த்திருக்கோம். ஏன்னா மீண்டும் ஒரு கலவரம் வந்துரும், நம்ம அதை அடக்கிறதுக்கே பார்த்திருப்போம். அதுல அந்த கைது செஞ்சவங்களுக்கு எதிர்கட்சிகள் எவ்வளவு இது பண்ணாங்கன்னு. அதனாலதான் இது வந்து பொறுமையா கையாளுறாங்களோ, எப்படி ஃபார்மல் ப்ரொட்டஸ்ட கையாளாங்களோ ஆஹ் ஆளுகிற அரசாங்கம், அதனால இதுவும் பொறுமையா கையாளுறாங்களோ அப்படிங்கிற ஒரு இதுவும் இருக்குல்ல.
இந்த கோமாளி முதல் வாயை அடக்க சொல்லுங்களேன். இந்த கோமாளிய, காங்கிரஸ் கோமாளி ஒண்ணு இருக்க, தினம் ஏதாவது உளறிட்டு இருக்க, இசி பத்தி, எலெக்ஷன் கமிஷன் பத்தி, ஓட்டர் பத்தி, அந்த வாயை அடக்க முடியாதா? எவ்வளவு கொடுத்துருக்கோம், வாழைப்பழத்தை ஒழிச்சு கொடுத்துருக்கோம். நானும் சுப்பிரமணியம் சுவாமியும் நேஷனல் ஹெரால்ட் கேஸ் புஸ்தகமே எழுதியிருக்கேன். நான் கேட்கிறேன், நான் தெரியாம தான் கேட்கிறேன்.
அந்த பெருந்தலையை அந்த முதலையை உள்ள அமிச்சிங்கன்னா போறோம், எல்லாம் நடந்துரும். அப்புறம் ஏன் டி கே சிவகுமார்லாம் துள்ளுறான், பத்து பேர் செத்து போயிட்டாங்க அன்னைக்கு. இவன் காட்டணுமா, ஏன் நான் எவ்வளவு பெரிய ஆளு பாரு, என்னுடைய ஐம்பத்தாறு இன்ச்சு செஸ்ட பாரு அப்படின்னு. குடிகார பயம் அவன்.
நிச்சயமா ஆஹ்
எனிவே கொஞ்சம் எரிச்சலா தான் இருக்கு இதெல்லாம் சொல்றதுக்கு. ஏன்னா இவ்வளவு தூரத்துல இருந்து என்னால இதெல்லாம் கண்காணிக்க முடியறது, கவனிக்க முடியறது. அங்க இருக்கிறவங்களுக்கு பொறுமைக்கு ஒரு எல்லை இல்லையா? நான் சொல்றேன், பொறுமைக்கு ஒரு எல்லை இல்லையா? அந்த ராகுல் காந்தியை உள்ள அனுப்புறது முடியாது. எவ்வளவு ஊழல்கள், எவ்வளவு அட்டூழியங்கள். Very very sad. That's all I want to say. சரிங்க, நம்ம நிறைய பேசிட்டோம் நீங்க.
நிச்சயமா பார்ப்போம். நீங்க சொல்ற மாதிரி
ஆமா,
அடுத்தது என்ன மாதிரி நடவடிக்கைகள் மத்திய அரசாங்கம் எடுக்க போறாங்கன்னு. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
நமஸ்காரம்.